வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது வெளிநாடுகளில் வாழ்வதென்பது மிக பெரும் சிக்கலான ஒரு விஷயமாகவே மாறியிருக்கிறது. ஒன்று பொருளாதார பிரச்சனை, மற்றது வெளிநாட்டவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள். இங்கே யூகேயிலும் கூட வெளிநாட்டவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் மிகவும் சிக்கலான ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அதே போல சுவிட்சர்லாந்திலும் தற்பொழுது வலதுசாரி கட்சிகளினுடைய ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது. சன் தவராஜா எழுதிய முக்கியமான ஒரு விடயத்தை நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம். உலகிலே வாழ்வதற்கு மிகச்சிறந்த நாடுகளின் பட்டியலில் அண்மையில் ஊடகங்களில் வெளியாகி இருந்தது, பட்டியல் வெளியாகி இருந்தது. பூவுலகின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் சுவிட்சர்லாந்து அந்த பட்டியலில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக முதலிடத்தை பிடித்திருந்தது. US News and World Report ஊடக நிறுவனம் பென்சில்வேனியா வார்டன் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து 89 நாடுகளை மையப்படுத்தி இந்த ஆய்வை நடத்தியிருக்கிறது. கடந்த 9 வருடங்களில் சுவிட்சர்லாந்தில் 7 தடவைகள் இந்த பட்டியலில் முதலிடம் சுவிட்சர்லாந்து பெற்றிருக்கிறது. இந்த ஆய்வில் வெளியிடப்பட்ட துணை பட்டியல்களிலும் சுவிட்சர்லாந்து குறிப்பிடத்தக்க இடங்களை பெற்றிருக்கிறது. உண்மையில் வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒரு நாடாக சுவிட்சர்லாந்து பார்க்கப்படுகிறது. சிறந்த நாடுகளின் பட்டியலில் ஒரு நாட்டை இணைத்துக் கொள்வதற்கு பல அளவுகோல்கள் இருக்கின்றன. வாழ்க்கை தரம், நிலையான அரசியல், தொடர்ந்து சீராக வளர்ச்சி காணும் பொருளாதாரம், புத்தாக்களை ஊக்குவித்தல், கலாச்சாரத்தின் செல்வாக்குள்ள 10 அம்சங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் முடிவிலேயே இந்த பட்டியலில் முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறது. சுவிஸ் நாட்டின் பெருமையை பறைசாற்றும் இந்த அறிக்கை வெளியான ஒரு சில நாட்களிலே சுவிஸ் நாட்டிலே ஒரு சிலருக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்பட்ட துண்டு பிரசுரம் இந்த அறிக்கையை கேள்விக்கு உட்படுத்தி இருக்கிறது. சுவிட்சர்லாந்து நாட்டில் வாழுகின்ற வெளிநாட்டவர்களுக்கு எதிரான வெறுப்பை உமிழும் இந்த துண்டு பிரசுரம் யாரால் அனுப்பி வைக்கப்பட்டது என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. ஆனாலும் அது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. சுவிட்சர்லாந்தை பற்றி எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பேசுவார்கள். ஆனால் இப்பொழுது இந்த துண்டு பிரசுரம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. 8.9 மில்லியன் மக்கள் வாழும் சுவிட்சர்லாந்தில் 21% வெளிநாட்டு பின்னணியை கொண்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாம் உலக போர் காலத்திலும் அதற்கு பிந்திய உலக போக்கு காரணமாகவும் அகதிகளை வரவேற்றுக் கொண்ட சுவிட்சர்லாந்து பெருமளவு மக்களை அங்கே குடியேற்றி இருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டிலும் அகதிகளின் வருகை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேற்குலக நாடுகளில் அகதிகளுக்கு எதிராக ஒரு போக்கு நிலவிக் கொண்டே இருக்கிறது. அது ஜெர்மனியாக இருக்கட்டும், பிரான்சாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், அல்லது யூகேயாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. அண்மையில் இங்கிலாந்தில் நடைபெற்ற இந்த நடன பாடசாலை மீதான தாக்குதலை அடுத்து வெளிநாட்டு பின்னணியை கொண்டவர்கள் மீது பரவலான தாக்குதல் நடைபெற்றதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். தாக்குதலை நடத்தியவர் ஒரு இஸ்லாமியர் என்ற வதந்தி மட்டும் பரப்பப்பட்டு தீவிர வலதுசாரி குழுக்களால் பரப்பப்பட்டு வெளிநாட்டவர்கள் மீதான தாக்குதல் நடைபெற்றிருந்தன. போலீசாரால் உண்மையான குற்றவாளி கைது செய்யப்பட்டு அவர் இஸ்லாமியர் இல்லை என்பது வெளியிடப்பட்ட பின்னரும் கூட இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நீடித்திருந்தன. எனவே மேற்குலகின் ஒரு அங்கமான சுவிஸ் நாட்டிலிருந்து வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பிரசுரம் ஒன்று வெளியாகியமை ஆச்சரியத்துக்குரிய விஷயம் அல்ல என்பது இங்கே நாம் பார்க்க வேண்டிய விஷயம். இந்த பிரசுரத்தில் உண்மையிலேயே ஆச்சரியம் கலந்திருந்தது. இந்த பிரசுரத்தை வெளியிட்டவர்கள் அகதிகளுக்கு எதிராகவோ தஞ்ச கோரிக்கையாளர்களுக்கு எதிராகவோ தமது கோஷத்தை முன்வைக்கவில்லை. மாறாக ஐரோப்பாவிலிருந்து சுவிஸ் நாட்டுக்கு குடிபெயர்பவர்களுக்கு எதிராகவே குரல் எழுப்பியிருந்தார்கள். வெளிநாட்டவர்கள் நீங்கள் சட்டவிரோதிகள் என்ற தலைப்பில் ஜெர்மனி மொழியிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருந்த பிரசுரத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. 2014ஆம் ஆண்டில் நடைபெற்ற மக்கள் வாக்கெடுப்பில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து சுவிசுக்கு படையெடுப்பவர்களுக்கு எதிராக மக்கள் வாக்களித்திருந்தார்கள். ஆனால் தொழில் வழங்குனர்கள் மற்றும் பொருளாதார பரப்புரையாளர்களின் அழுத்தம் காரணமாக அரசியல் அமைப்புக்கு விரோதமாக உங்கள் அரசாங்கங்கள் அதனை உதாசீனப்படுத்திவிட்டன. எங்கள் அழகான நாட்டை வெளிநாட்டவரின் தொற்றுக்கு ஆளான சனத்தொகை அதிகமான 20 ஆண்டுகளில் 21% அதிகரித்திருக்கிறது. பொருட்களின் விலைகள் அதிகரித்த விடயம் மற்றும் கலாசாரத்தால் பேதப்படுத்தப்பட்ட மலக்குழியாக ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடுகையில் அதிகூடிய வெளிநாட்டவர்களை கொண்ட நாடாக மாற்றியிருக்கிறீர்கள். இதனால் தான் இறுதியாக நடைபெற்ற தேர்தல் முடிவுகளின்படி 78.2% மக்கள் வெளிநாட்டவர்களை வெளியேற்றுமாறு கோரியிருந்தார்கள் என்றும் அதில அந்த துண்டு பிரசுரத்தில் எழுதியிருக்கிறது. 2025 கலவரங்கள் வெடிக்கும், அது நடந்தே தீரும் என்று அந்த துண்டு பிரசுரம் சொல்கிறது. சுவிஸ் நாட்டின் இலவச பத்திரிகையான 20 நிமிடங்கள் இந்த பிரசுரம் தொடர்பான செய்தியை வெளியிட்டிருந்தது. ஆசிரியர் பீடத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவருக்கு இந்த பிரசுரம் அனுப்பப்பட்டிருந்தது. அனுப்பியவர் எதனால் அவரை தெரிவு செய்தார் என்பது தெரியாத போதிலும் ஆசிரியர் பீடத்தில் பணிபுரியும் வெளிநாட்டு பெயரை கொண்ட ஒருவர் அவர் என்பது இங்கே நாம் நோக்கத்தக்கது. இதனைத் தொடர்ந்து வேறு பலரும் தங்களுக்கு இந்த துண்டு பிரசுரம் கிடைத்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த பிரசுரத்தில் எதிர்ப்பு கூட்டமைப்பு 78B என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பெயருடன் கூடிய அமைப்பு எதுவும் சுவிஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கவில்லை, இதுவரை அறியப்படவும் இல்லை. தீவிரவாதம் தொடர்பிலான ஆராய்ச்சியாளர் டிக் பைரரை பத்திரிகை தொடர்பு கொண்டு தொடர்பில் கருத்து கேட்டிருந்தது. இது இளையோர் செயல்பாடு என்ற வலதுசாரி அமைப்பின் வேலையாக இருக்கக்கூடும் என்று அவர் சொல்கின்றார். வலதுசாரி அமைப்புகள் தொடர்ச்சியாக இங்கே எல்லா இடங்களிலும் ஐரோப்பிய நாடுகளில் ஆதிக்கம் செலுத்தி வருவதை பார்க்கின்றோம். பிரான்சில் கூட இப்பொழுது வலதுசாரி அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுவும் முழுமையாக இல்லை. வலதுசாரிகளுக்கு எதிராக இடதுசாரிகளும், இடதுசாரிகளுக்கு எதிராக வலதுசாரிகளும் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். சுவிஸ் நாட்டின் பிரதான கட்சியும் வலதுசாரி கொள்கை கொண்டதுமான சுவிஸ் மக்கள் கட்சியுடன் தொடர்புடைய ஒரு அமைப்பே இந்த இளையோர் செயல்பாடு என்று பரவலாக கருதப்படுகிறது. ஜூரிச் மாநகர போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த பிரசுரத்தை வெளியிட்டவர்களை அவர்கள் சில வேளைகளில் கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கக்கூடும். ஆனால் இந்த பிரசுரம் சொல்லும் செய்தி கவனத்திற்குரியது. இன்று ஐரோப்பிய குடியேறிகளுக்கு எதிராக எழும் கோஷம் நாளை ஒட்டுமொத்த வெளிநாட்டவர்களுக்கு எதிராகவும் கூட எழலாம். அதற்கு முன்னதாக இந்த போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். எனவே இது தொடர்பில் நாடு தழுவிய கலந்துரையாடல் நடத்தப்பட வேண்டும். இந்த பிரசுரத்தை வெறுமனே புறந்தள்ளி விடுவதால் இது போன்ற போக்கை கட்டுப்படுத்த முடியாது என்பதை சுவிட்சர்லாந்து அரசும் சுவிஸ் நாட்டு மக்களும் நன்கு உணர வேண்டும். இதேவேளை சுவிஸ் நாட்டில் வாழும் TAMIL மக்களும் இது தொடர்பில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது அவசியம். என்ன பிரச்சனை என்றால், புலம்பெயர்ந்த வாழ்வு நிரந்தரமாகிவிட்ட சூழலில் இரண்டாவது தலைமுறை பிள்ளைகள் சுவிஸ் மண்ணிலே காலூன்றி விட்ட நிலையிலே அவர்களின் எதிர்காலம் தொடர்பிலான அக்கறை அனைவருக்கும் இருத்தல் அவசியம். சுவிஸ் மக்களோடு இணைந்தும் பிணைந்தும் வாழுகின்ற தமிழர்கள் இது தொடர்பான கருத்து பரிமாற்றத்தை அவர்களோடு நிகழ்த்துவதன் ஊடாக எதிர்கால அபாயத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம். ஆனால் வலதுசாரிகளினுடைய கொள்கைகள் தற்பொழுது உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கேயும் கூட ரிஃபார்ம் கட்சி நைஜல் ஃபராஜ் தற்பொழுது அண்மையிலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தியிருந்தார். அதில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்கள், வெளிநாட்டவர்களை உடனடியாக நிறுத்த வேண்டும், அவர்களுக்கு நிரந்தர வதிவிடமை இங்கே கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் பிரிட்டிஷ் பிரதமருக்கு ஆலோசனை வழங்கியிருந்தார்கள். ஆனால் எவ்வளவு வெளிநாட்டவர்கள் மீதான தாக்குதல்கள் மற்றும் வெறுப்பை உமிழுகின்ற கட்சிகள் உருவாகி இருப்பது, அதுவும் பலமாக உருவாகி இருப்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. முக்கியமாக இந்த கருத்து பரிமாற்றத்தை TAMIL மக்களும் எங்களுடைய தோள்களை கண்டாலே அவர்களுக்கு தெரியும் இவர்கள் வெளிநாட்டவர்கள் என்ற விஷயம் தெரியும். ஆகவே அமெரிக்காவிலும் யுகேயிலும் கூட வெளிநாட்டவர்கள் மீதான தாக்குதல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் இது வருவது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஆகவே இந்த துண்டு பிரசுரத்தை புறந்தள்ளிவிட முடியாது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஆகவே இப்ப மெயின் ஸ்ட்ரீமோடு எவ்வாறு வேலை செய்வது என்பது மிகப்பெரிய பிரச்சனை. பொதுவாகவே மெயின் ஸ்ட்ரீம் ஆட்கள் வந்து வெளிநாட்டவர்களோடு தங்களுடைய அணுகுமுறையை எவ்வாறு வைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது கேள்விக்குறி. தமிழர்களுக்கு இது எப்படி அமையப் போகின்றது என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. வலதுசாரிகளின் ஆதிக்கம் அதிகமாவது மிகப்பெரிய சிக்கலைத்தான் உருவாக்கும். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.